உனக்கு சொந்தமானதும் உனக்கு உரிமையானதும் வேறு எங்கேயோ சென்று விட்டது என்று நீ இத்துணை காலமாக வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? அந்த வருத்தங்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தை இப்பொழுது எட்டிவிட்டாய். உன் மனதின் பயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையே நீ எதை எதையோ நினைத்து கடந்து வந்த பாதையை நினைத்து உன் மனம் பதபதைத்து கொண்டு இருக்கின்றது. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நான் நல்லது மட்டும்தான் செய்தேன், நன்மையை மட்டும்தான் செய்தேன். ஆனால் நமக்கான விஷயத்தில் நம்மை புரிந்து கொள்ள கூட யாருமே இல்லை என்றுதானே உன் மனம் அங்கு தவியாக தவித்து கொண்டிருந்தது. உன்னை உயிராக நினைக்கக்கூடியவர் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் இங்கு சென்று விட்டாரே என்று மன வருத்தங்கள் இருந்து கொண்டிருந்தது. அந்த மன வருத்தத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் நான் உனக்கு தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நல்லது நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக நான் அதற்கான அறிகுறிகளோடு தான் உன்னை வந்து சேரப் போகிறேன். அதில் ஒன்றும் மாற்று கருத்தை கிடையாது. என் பிள்ளையே, தேவைப்படும் தருணத்தில் தேவைப்படும் முடிவை நான் நல்லதொரு நேரத்தில் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த தாயை நம்பியோர் கைவிட்டப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. உன் வாழ்க்கை எவ்வளவு பெரிய உயரத்திற்கு போகப் போகிறது என்று நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு என்றுதானே சொல்கிறேன். நீ என்ன செய்கிறாய் என்பதெல்லாம் இங்கு கேள்வி இல்லை. யாருக்காக செய்கிறாய் என்பதை பொறுத்துதான் மற்றவர்கள் உன்னிடம் பழகி கொண்டு இருக்கின்றார்கள். உன்னிடம் எதையோ எதிர்பார்த்து எதிர்பார்த்து பழகி கொண்டு இருக்கின்றார்களே என்று உனக்குள் வருத்தங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த வருத்தங்கள் தேவையில்லாதது. உன் செயலில் நேர்மையும் என் மீது கொண்ட பயமும் இருக்குமானால் நிச்சயமாக நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. வாழ்க்கையின் சரியான இலக்கை அடைவதற்கு நமக்கான இலக்கில் திட்டமிடுதலை செயல்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த செயல்படுத்துகின்ற விதம்தான் நமக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டே இருக்கின்றது. தயக்கமோ தாமதமோ இன்றி உன் முதலடியை எடுத்து வை. இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? யாராவது உன்னை பற்றி அவதூறு பரப்பினாலோ, உன்னை அவமானப்படுத்தினாலோ, உனக்கு துரோகத்தை இழைத்தாலோ நீ அதை பற்றியெல்லாம் மனம் கலங்கவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி பாதையை தீர்மானிப்பதற்குத்தான் இந்த தாய் வராகி நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இதோ என் வார்த்தைகளை மட்டுமே உன் மனதில் பதிய வைத்து கொண்டே இரு. உன் உண்மையான உறவு உன் உயிர் மூச்சை போன்றது தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என்ன செய்தாலும் அதை புரிந்து கொள்ளும் தருணத்திற்கு நான் அல்லவா உன்னை அழைத்துச் செல்ல இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். நம்மை விட்டு விலகிய உறவுகளை நினைத்து நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்காதே. கண்ணீர் வடித்தும் ஒரு பலனும் இல்லை என் தங்க பிள்ளையே, என் தங்கமே. உனக்கான வெற்றி உன்னை அங்கு சரணடையும் போது நிச்சயம் இந்த தாய் செய்தது சரிதான் என்று உணர்வும் உனக்குள் வந்து சேரத்தான் போகிறது. துன்பத்தை மட்டுமே நீ கணக்கில் கொண்டு, துன்பத்தை மட்டுமே மனதில் கொண்டு நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. யார் என்ன செய்தாலும் யார் என்ன பண்ணினாலும் சரி, இந்த தாயின் உருவத்தை மட்டுமே நிலையாக உன் மனதில் நீ பதிய வைத்து கொண்டே இரு. யாருக்காக என்ன செய்தாலும் யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதை தாண்டி யாரு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக உன் தாயானவள் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். மலையில் உருவாகும் அருவி தன் பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்கின்ற ஒரு விஷயத்தை வைத்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் உன் வாழ்க்கையின் பயணத்தை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு இவ்வளவு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றாய், இவ்வளவு தாமதமாக்கி கொண்டிருக்கின்றாய்? அந்த தயக்கமான விஷயமும் தாமதமான விஷயத்தையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு என் கண்ணின் மணியே. நான் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் உனக்கு பதிலாக உன் பணியை அங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். துன்பம் மட்டுமே வாழ்க்கையாகி கொண்டு இருக்கின்றதோ என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். அந்த துன்பத்திலும் உனக்கு இன்பத்தையும் நீ ஏற்ற வாழ்க்கையும் பெறுவதற்கான ஒரு பணியை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இறுதி கட்ட பணிக்கு வந்துவிட்டேன். இனி எல்லாம் நல்லதாகவும் முறையாகவும் உனக்கு உணர்த்தப்படக்கூடிய நேரம் காலமும் வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியை தருவதற்கு நானாக முன்வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் இங்கு நடக்கும். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விஷயத்தை கடைபிடிப்பது என்பது இங்கு கடினமாக இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ யோசித்து கொண்டிருக்காதே. எந்த ஒரு காரியத்திலும் சரி, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை எல்லாம் அகற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். மாறாக சில விஷயத்தை நினைத்து அமைதியாக கடந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அனுதினமும் பிரச்சனை வருகிறது என்றால் என்ன செய்வது, என்ன முடிவை எடுப்பது என்று தெரியாமல் தானே என் செல்ல பிள்ளைகள் திக்கற்று திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த திணறுதல்களுக்கு இடையிலே உனக்கு வெற்றியின் பயணத்தை அறிவிப்பதற்காகத்தான் இந்த தாய் நான் வந்திருக்கின்றேன். உன் போராட்ட காலத்திற்கும் உன் வாழ்க்கைக்கும் நான் என்ன சொல்லப் போகிறேன் என்று விடை கேட்டு இந்த தாயை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ உன் காத்திருப்புக்கான பலன் கிடைக்கப் போகிறது. உன் காத்திருப்புக்கான வேண்டுதல் பலித்து விட்டது என்றே நினைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னை நான் என் உயிர் மூச்சை போன்றல்லவா இங்கு சுவாசித்து கொண்டிருக்கின்றேன். இவள் வெறும் சொர்வமாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றாள். இவள் வெறும் கல்லாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாள். இவளுக்கு ஏது உணர்வுகள் என்று நீ நினைக்க வேண்டாம். கல்லாக இருந்தாலும் நான் உன் மனதை இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை எப்படி நினைக்கின்றாயோ அப்படித்தான் உன் கண்முன்னே நான் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னை வழிநடத்தும் தெய்வமாக வந்துவிடு தாயே என்று நீ சொல்லும்போது நான் எப்படி தங்கமே இங்கு கல்லாக இருப்பேன் என்று நினைக்கின்றாய். இதோ உனக்கு வேண்டும் வரத்தை வேண்டியபடி தருவதற்காக உன் தாயானவள் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே. சற்றே யோசித்து பார். உன் வாழ்க்கைக்குள் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ நினைத்து கொள்கின்ற அளவுக்குத்தான் நான் உன் வாழ்க்கையின் தருணத்தை வைத்து கொள்ளப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நேரமும் ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போல் இழந்து விட்டதை நினைத்து மட்டுமே நினைத்து கொண்டு நீ உன் மனம் இங்கு பதபதைப்போடு இருந்து கொண்டு இருக்காதே. அந்த பதபதைப்புக்கும் படபடப்புக்கும் இடையிலே உன் போராட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு வெற்றியின் வாகை சூடுவதற்காகத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு எந்த ஒன்றை தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அதை தருவதற்காக என் கரத்தோடு வந்திருக்கும் போது நீ மட்டும் யாரும் இல்லை என்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கவே வேண்டாம். உன் தாயின் கரத்தில் தான் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் தாயின் மடியில்தான் நீ அமர்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று நினைத்துக்கொள். என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ மற்றதை நினைத்து எல்லாம் உன் மனம் இங்கு தளர்ந்து கொண்டு இருக்காதே. ஒவ்வொரு வேளையிலும் உன் கூடவே இருந்து உனக்கான சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த தாயே நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் மீதேனும் வெறுப்பை காட்டித்தான் உன் வாழ்க்கையின் செயல்களை செயல்படுத்த வேண்டும் என்ற அவசியமும் இல்லை.
அப்படி ஒரு நிலைமைக்கு இந்த தாயும் நான் தள்ளப் போவதும் கிடையாது. மாறாக சில விஷயத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டால் பதற்றமாகத்தான் இருக்கின்றோம் என்று தெரிந்துவிட்டால் அதை இந்த தாயிடம் ஒப்படைத்துவிட்டு நீயே பார்த்துக்கொள் என்று நினைத்து கொண்டு நீ உன் வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்து. மீதியை இந்த தாய் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வேண்டியதையும் உனக்கு உரிமையானதையும் உனக்கான ஒருவரையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் வந்து இருக்கின்றேன். இனி வெற்றிதான் சூடப் போகிறாய். நடப்பது யாவும் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். ஓம் வராகி தாயே போற்றி.